பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். ஐயன் வள்ளுவர் பெருந்தகை நமக்களித்த குரல், பிறப்பால் எல்லோரும் சமம், அவர்கள் பிறப்பால் எந்த உயர்வு தாழ்வும் அவர்களுக்கு கிடையாது, அவர்கள் செய்யக்கூடிய செயல்களால் தான் உயர்வும் தாழ்வும் கற்பிக்கப்படுகிறது. அவர்கள் நல்ல செயல்களை செய்தால் நல்லவர்களாகவும், கெட்ட செயல்களை செய்தால் கெட்டவர்களாகவும் அவர்கள் வழிநடத்தி தான் செய்கிறார்கள் என்று வள்ளுவன் பெருந்தகை கூறினார். பிறப்பால் இங்கு எந்த பேதமும் இல்லை என்று கூறிய வள்ளுவன் பெருந்தகை, பிறப்பால் எந்த உயர்வும் இல்லை, ஒருவன் ஒரு குலத்தில் பிறந்து விட்டான், ஒரு சாதியில் பிறந்து விட்டான், ஒரு வர்ணத்தில் பிறந்து விட்டான், அதற்காகவே அவனை போற்றுகிறோம் என்று பிறப்பால் பேதம் கற்பிக்க கூடாது என்று சொன்னவர் நம்முடைய வள்ளுவர். அந்த வள்ளுவரின் கொள்கையை முதலில் நெஞ்சில் சுமந்து கொண்டிருப்பவர் நம்முடைய வெற்றி தலைவர் தளபதி. ஆனா இன்னைக்கு அப்படியா நடக்குது? ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல பிறந்தாதான் முதலமைச்சராக முடியுது, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல பிறந்தாதான் துணை முதலமைச்சராக முடியுது, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல பிறந்தாதான் இன்ப நிதி பாசறை எல்லாம் வைக்க முடியுது. ஒரு குறிப்பிட்ட குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை தொடர்ந்து கொள்ளையடிப்பதற்காகவே கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் எல்லாம் படித்துவிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகளிர் அனைவரும் இந்த ஆட்சியில் மாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதனை தீர்க்க யாராவது வரமாட்டாங்களா வரமாட்டாங்களா என்று தமிழர்கள் ஏங்கிக் கொண்டிருந்த பொழுதுதான் இதோ நான் வர தன்னுடைய வெற்றி முகத்தை காட்டி நம்முடைய மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக, இந்த திருட்டு திராவிட ஆட்சியை ஒழிப்பதற்காக நம்முடைய வெற்றி தலைவர் வந்திருக்கிறார். அத்தகைய வெற்றி தலைவரின் ஆணை கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி முகவர் கருத்தரங்கிற்கு நமது வெற்றி தலைவருக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவரோடு இணைந்து நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்கள் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தருமபுரியின் மாசில்லா மாணிக்கம், தகடூரின் தவ புதல்வன் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் தாவா சிவா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கிழக்கு மாவட்டத்தின் கிங் மேக்கராகவும் கிங்காகவும் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதனை இதனால் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விட்டுவிடல் என்றார் வள்ளுவர். இந்த செயலை இந்த பொருளை கொண்டு இவன் செய்வான் என்று தெரிந்து அவனிடம் அந்த பொறுப்பை கொடு என்கிறார் வள்ளுவர். தளபதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி கட்டில் அமர்த்த வேண்டும் என்று சொன்னால் இந்த வாக்குச்சாவடி முகவர்களால் தான் முடியும் என்று இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் அனைத்து அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி சொன்ன மாதிரிதான் இங்க முன்ன பின்னன்னு யாருமே இல்லை, இங்க எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் சமந்தான். எனவே தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய தோழர் தோழியர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குகிறேன். நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்றார் விவேகானந்தர். நூறு இளைஞர்கள் என்னிடம் கொடுங்கள், இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றுங்க. அது எப்படி நூறு இளைஞர்கள் வச்சு தலையெழுத்தை மாற்ற முடியும்? நண்பர்களே, வெறும் நூத்தி இருபத்தி இரண்டு பேரை வைத்துக் கொண்டு அமெரிக்கா என்னும் மிகப்பெரிய நாட்டை எதிர்த்து பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவேராவும் கொரில்லா யுத்தம் நடத்தி கியூபா என்ற நாட்டை பிடித்தார்கள். வெறும் நூத்தி இருபத்தி ரெண்டு பேரை வைத்துக் கொண்டு. ஆனால் நம்முடைய தலைவன் பின்னால் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறான். தமிழ்நாட்டை பிடிக்க முடியாதா? கோடிக்கணக்கான பேர் இருக்கிறான். நூறு பேர் நூத்தி இருபத்தி ரெண்டு பேரை வைத்து கியூபா நாட்டை பிடித்தார் பிடல் காஸ்ட்ரோ சேகுவாரா. நம்முடைய கொள்கை தலைவர் வீரமங்கை வேலுநாச்சியார் சிவகங்கை சீமையிலே தன் கணவனை இழந்துவிட்டு கைம்பெண்ணாக இருந்து விட்டோமே, என்ன செய்வது என்று யோசிக்காமல், ஏனென்றால் தமிழ்நாட்டில் வாள் ஏந்தி வேலேந்தி போராடிய காலம், அவனுக்கு துப்பாக்கி பீரங்கி எல்லாம் தெரியாது. துப்பாக்கி பீரங்கியை காட்டி நம் நாட்டை அடிமைப்படுத்தினார்கள். எப்படி அவனை எதிர்க்கிறது, மிகப்பெரிய ஆயுதம் வச்சிருக்கிறானே என்றெல்லாம் யோசிக்கவே இல்லை. இஸ்லாமிய சகோதரர்களுடன் இணக்கம் பாராட்டி ஒரு சிறு படையை திரட்டி குயிலி என்ற ஒரு பெரும் தியாக செம்மலை தன்னுடன் வைத்துக் கொண்டு, குயிலி சாதாரண தியாகி இல்லை. அந்த போராட்டத்தின் போது அவருடைய ஆயுதம் ஆயுத கிடங்கு, முதல் மனித வெடிகுண்டாக அக்கா நான் உடம்பு பூரா எண்ணெயை பூசிட்டு அந்த ஆயுத கிடங்கில் குதித்து தன் உயிரை பலி கொடுத்து அந்த ஆயுத கிடங்கை வெடித்து சிதற செய்கிறார். ஆயுதம் இல்லாத வெள்ளையன் என்ன செய்வான்? பிறகு இவர்கள் போர் புரிந்து சிவகங்கை சீமையிலே தமிழனின் கொடியை ஏற்றினார்கள். எதிராளி வலுவாக இருக்கிறான் என்று நாம் பயந்து விடக்கூடாது. நூற்றி இருபத்தி ரெண்டு பேரை வைத்து கியூபா நாட்டை பிடிக்க முடியும் என்றால் கோடிக்கணக்கான தளபதியின் தோழர்களை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை நிச்சயம் பிடிக்க முடியும். If you don't interfere in politics, politics will interfere in your life.
நீங்கள் அரசியலில் தலையிடாவிட்டால் அரசியல் உங்கள் வாழ்க்கையில் தலையிடும் என்று சொன்னார் புரட்சியாளர் லெனின். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நமக்கு எதுக்கு அரசியல், ஏதோ நாம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், அதெல்லாம் ஒரு சாக்கடை. சாக்கடை என்றால் இறங்கி சுத்தம் செய்ய நான் வந்துவிட்டேன் என்று வந்துவிட்டார் நம்முடைய வெற்றி தலைவர். மக்கள் இயக்கத்தை தொண்டு இயக்கமாக மாற்றி இன்று மாபெரும் ஒரு கட்சியாக நம் முன்னே கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு போற்றுதலுக்குரிய தலைவர் நம்முடைய தலைவர். இளைஞர்களை வெறும் பொழுதுபோக்காக பார்க்காமல் அவர்களை அரசியல் படுத்த வேண்டும். எத்தனையோ தலைவர்கள் முயற்சி செய்தார்கள் அரசியல் படுத்தலாம். எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாறு திமுக எங்களை ஒன்றும் செய்ய முடியாத ஆலமரம். ஐம்பது ஆண்டுகால வரலாறு. ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய கட்சி ஆரம்பிச்சுன்னா ஒரு வருஷம் தான் ஆகுது. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் உங்க கட்சிக்கு எவ்வளவு வயசோ உங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவுதான் வயசு முடிய போகுது. ஆனா நம்முடைய சேலத்தில் நடந்த மாநாட்டில் அல்லது சென்னையில் இருந்த ஆர்ப்பாட்டத்தில் பாருங்கள், எங்க பார்த்தாலும் கருந்தலைகள், பல்லு முளைக்காத குழந்தை முதல் பல்லு போன கிழவிகள் வரை, மூதாட்டிகள் வரை தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கழகம் இன்னும் நூறாண்டானாலும் வரலாறு பேசக்கூடிய கழகமாக இது உருவாகும். உன்னை உயர்த்திக்கொள், பிறகு உனக்கு ஏதாவது செய்த இந்த சமூகத்தை உயர்த்து என்றார் விவேகானந்தர். நம்முடைய வெற்றி தலைவர் அவர்கள் தன்னை உச்ச நட்சத்திரமாக உயர்த்திய பிறகு அந்த ஒரு சுகபோக வாழ்க்கை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு தன்னை வாழ வைத்த சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நம்மை நாடி வந்திருக்கிறார். யாரை நாடி? நம்முடைய பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை நாடி வந்திருக்கிறார். அவருக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டாமா? நீங்க எல்லாம் ஜெயிச்சிருவீங்களா? உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு ஓட்டு போட்டுருவாங்களா? பூத் ஏஜென்ட் எல்லாம் உங்களால போட முடியுமா என்றெல்லாம் ஏக்ஞானம் பேசுவாங்க. பாவம், அவங்கள பார்த்தாதான் எனக்கு பயமா இருக்கு. உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் குழந்தைங்க அப்படின்னுவாங்க. குழந்தைங்களெல்லாம் கட்சியில சேர்த்துட்டு இருக்கிறாங்க. பத்து வயசு குழந்தையெல்லாம் கட்சியில இருக்கு. ஆமா, பத்து வயசு குழந்தைய கட்சியில தான் இருக்கு. இன்னைக்கு அதுக்கு பத்து வயசு, எட்டு வருஷம் கழிச்சு அதுக்கு பதினெட்டு வயசு, எட்டு வருஷம் கழிச்சு தளபதி எங்க ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. எட்டு இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் தளபதி ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. அன்னைக்கு வாக்கு செலுத்த அடுத்த வாரிசு வேண்டாமா? இல்லைன்னா என்ன ஆகும்? உங்க கட்சி மாதிரிதான் எழுபத்தஞ்சு வயசோட முடிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட நம்முடைய தலைவரை இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்று நம்முடைய தலைவரின் கண்ணுக்கு தெரிந்திருக்கிறது. இந்த கட்டிடம் இருக்கிறது பாருங்கள், அழகான கட்டிடம், வண்ண வண்ண விளக்குகள், தோரணங்கள் என்றெல்லாம் இருக்கிறது. ஆனால் நம் கண்ணிற்கு இது தெரிகிறது, இந்த கட்டிடம் பல்லாயிரக்கணக்கான செங்கற்களால் ஆனது என்று நம்முடைய வெற்றி தலைவர் தளபதிக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கிறது. அந்த செங்கற்களால் இந்த கட்டிடம் எப்படி உருவானதோ, நம்முடைய வாக்குச்சாவடி முகவர்கள் என்று சொல்லக்கூடிய B L S, booth level agents, இவர்கள் தான் நம்முடைய கட்சியை நம்முடைய வாக்கை பெற்றுத் தருவார்கள் என்று தளபதியின் பார்வை முதன் முதலில் உங்கள் மீது பட்டு. அப்படிப்பட்ட தளபதியை நாம் அரியணை ஏற்ற வேண்டாமா? எப்படி ஏற்றுவது? நாற்பது சதவீதம் ஓட்டு, ஐம்பது சதவீதம் ஓட்டு, எவ்வளவு ஓட்டு? பெரிய பெரிய கட்சி, அரசு அதிகாரிகள், பண பலம், சாத்தியமா இதெல்லாம்? யோசிச்சு பாருங்க, சாத்தியமா? ஒரு சின்ன குட்டி கணக்கு சொல்றேன். நம்முடைய தருமபுரி சட்டமன்ற தொகுதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அந்த ஸ்லைட்ல வரும் பாருங்க. நம்முடைய தருமபுரி சட்டமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி நான்கு மொத்த வாக்காளர்கள் நம்முடைய தருமபுரி சட்டமன்ற தொகுதி. தருமபுரி சட்டமன்ற தொகுதியில ஒருத்தர் அரசியல் களமாடிட்டாருன்னா தமிழ்நாட்டுக்கு அரசியல் களமாடுவார். அப்படிப்பட்ட பாடங்களை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இந்த தருமபுரி மாவட்டம். இந்த தொகுதியில ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது பேர், பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர். இங்க இருக்கக்கூடிய பூத்துகளின் எண்ணிக்கை முன்னூத்தி எட்டு. இந்த முன்னூத்தி எட்டு பூத்தையும் நீங்க வந்துட்டு இந்த ரெண்டு லட்சம் செல்ற வாக்கையும் முன்னூத்தி எட்டு பூத்தையும் வகுத்தீங்கன்னா சராசரியா ஒரு பூத்துக்கு எட்நூத்தி எழுபத்தி ஒரு வாக்கு வருது. ஒரு பூத்துக்கு எட்நூத்தி எழுபத்தி ஒரு வாக்கு வருது. இங்க முன்னூத்தி எட்டு வாக்குச்சாவடி முதல்ல இருக்கிறீங்க. உங்க ஒவ்வொருத்தர் தலைமையிலையும் எட்நூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள் நீங்கள் வந்து வாங்கணும். அவ்வளவுதான் உங்க பூத்துல சராசரியா இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த எட்நூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளை குடும்பமா பிரிப்போம். குடும்பமா பிரிச்சீங்கன்னா ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு மகனோ மகளோ, மூன்று வாக்குகளா பிரிச்சோம்னா இருநூத்தி தொண்ணூறு குடும்பங்கள் வருது. முதல்ல எட்நூறுன்னு போது ப- பயமா இருக்கலாம். இப்போ இருநூத்தி தொண்ணூறு குடும்பம். இருநூத்தி தொண்ணூறு குடும்பங்களை நீங்கள் சந்திக்க முடியாதா? உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல எத்தனை நம்பர் இருக்கு? உங்க கல்யாண பத்திரிக்கை பேர் அடிச்சீங்க, ப- பத்திரிக்கை அடிச்சீங்க, எத்தனை பேருக்கு வைக்கப்பீங்க? இந்த இருநூத்தி தொண்ணூறு குடும்பங்கள்ல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு தளபதி ரசிகர் இருப்பார். உண்டா இல்லையா? ஒவ்வொரு குடும்பத்திலும். சமீபத்துல இங்க ஒரு ம- நம்ம இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் ஒரு மருத்துவமனை தொடங்குறார். இங்க ஆதிக்கம் செய்து குடிக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூத்த சமூகம்.
அவங்க நிகழ்ச்சிக்கு நான் போயிட்டு இருந்தபோது அவங்க பசங்க, அண்ணா எங்க அப்பா வேணா அந்த கட்சியில கிட்டுனா, ஆனா நாங்கெல்லாம் விஜய் தானா, எங்களுக்கு எப்பவுமே தளபதி தானா. யார் மருத்துவர்கள், இப்படி படித்த அத்தனை பேரும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு தளபதி ரசிகர் இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த இருநூத்தி சொல்ற குடும்பங்கள் இருக்கக்கூடிய வாக்குகள் அப்படியே நமக்கு வந்துடும். டெபாசிட் வாங்கிட்டோமா? இப்ப டெபாசிட் வாங்கிட்டோமா? இருநூத்தி எழுபது குடும்பத்திலிருந்து ஒரு பாதி எடுத்தோம்னா கூட நூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகள். ஒரு பையன் இருக்கான், அப்பா எத்தனையோ முறை போட்டு ஓட்டு போட்ட, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்கப்பா. ஒரு விடியலும் வரலப்பா. நீட்டு ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்கப்பா, எந்த ரகசியமும் தெரியலப்பா. பதினெட்டு பிள்ளைங்க என் கூட படிச்ச பிள்ளைங்க எல்லாம் நீட்டால இந்த அஞ்சு வருஷத்துல நாலு வருஷத்துல செத்து இருக்காங்கப்பா. நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு பார்த்து ஓட்டு போடாதப்பா, எனக்கு வேலையே இல்லை. எங்க தளபதி வராருப்பா, எங்களை காப்பாத்துவார், எங்க அண்ணன் வராரு, எங்க அண்ணன் விஜய் வராரு, அவர் என்ன காப்பாத்துவார், ஒரு ஓட்டு போடுப்பான்னா போடுவானா மாட்டானா? பாசம் உள்ள தகப்பன், உணர்வுள்ள தகப்பன். நான் சம்பாதிக்கிறது என் பிள்ளைக்கு தான், நான் பட்ட கஷ்டத்தை இனி என் புள்ள படக்கூடாதுன்னு நினைச்சேன்னா சத்தியமாக உறுதியாக போடுவான், உறுதியாக போடுவான். அதே போல ஒரு தாயிடம் சென்று, அம்மா அம்மா என்ன சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியம்மா, ஏம்மா அப்படி செஞ்ச? என் புருஷன் இந்த டாஸ்மாக் கடையை இழுத்து மூடுறேன் மூடுறேன்னு சொன்னாங்க, மூடாம சாராயம் குடிச்சு குடிச்சு இப்படி சின்ன வயசுலயே செத்து இப்படி வாழா வெட்டியா நான் இருக்கிறேன் அம்மா, படிப்படியா மூடுறேன்னு சொன்னாங்க, இப்ப நான் வாழா வெட்டியா இருக்கேன், தயவு செஞ்சு வேண்டாமா, யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு முறை எனக்காக நீங்க வந்துட்டு தளபதி ஓட்டு போடுங்கன்னா போடுவாங்களா மாட்டாங்களா? கஷ்டத்தில் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறார்கள் எங்கள் தாய்மார்கள். தங்கள் பிள்ளைகளை நீட்டால் பறிகொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காவல் நிலைய கொடுமைகள் நடக்காது என்று கூறி இன்று இருபத்தி நான்கு காவல் நிலைய கொலைகள் நடந்து சாரி சொல்றாங்க. யாரு? நம்முடைய ஸ்டாலின் சாரி சொல்றாங்க. சாரிமா, நடக்காதது நடந்துருச்சுமா. இது எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம கில்லி படத்துல நம்ம முத்துப்பாண்டி தனலட்சுமி அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் கொன்னுட்டு அவங்க அம்மா குசல விசாரிக்க போவாங்க தெரியுமா? என்ன பண்றது, வாழ வேண்டிய வயசுதான், என்ன செய்யறது, சொன்ன எங்க சொன்ன பேச்ச கேட்க மாட்டேன்ட்டாங்களே, அதனால கொஞ்சம் பார்த்து நல்ல முடிவை எடுங்கன்ற மாதிரி அந்த வில்லத்தனம் தான் அந்த சாரிமாவில் தெரிந்தது. உங்கள் கள்ளத்தனமும் அந்த சாரிமாவில் தெரிந்தது. அதை எங்கள் தளபதி கண்டுபிடித்து விட்டுதான் இது சாரிமா மாடல் ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சியே இல்லை என்றார். இப்படி எண்ணற்ற கொடுமைகள், இவ்வளவு கொடுமையை நடத்திட்டு சொல்றாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுங்க. என்னன்னு கூப்பிடுறதா? அப்பான்னு கூப்பிடணுமா? வெற்றி தலைவரை வெற்றி தலைவர் என்று கூறுகிறோம். மக்களுக்காக அவர் பணி செய்ய வந்திருக்கிறார். நீ வெறும் வெற்று தலைவர், உன்னை நாங்கள் எதற்காக அப்பா என்று கூப்பிட வேண்டும்? மக்கள் தான் உங்களை தப்பா தேர்ந்தெடுத்துட்டாங்க. இனி அந்த தப்பை மக்கள் செய்ய மாட்டார்கள், உங்களை ஓட ஓட விரட்டுவார்கள். இந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஐநூறிலிருந்து அறுநூறு வாக்குகள். இப்படி பாசமிகு தந்தைகளும் பாசமிகு தாயாரும் தளபதிக்காக பாதி பேர், அந்த எழுநூத்தி இருபது பேரும் அந்த அனைவரும் முன்னூத்தி எழுபது பேரும் போடணும்னு அவசியம் இல்லை. அதுல பாதி நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி நாற்பத்தஞ்சு போட்டாங்கன்னா கூட கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பது வாக்குகள் வருது. மொத்தமா ஒரு பூத்துக்கு ஐநூத்தி ஐம்பது வாக்குகளை நாம் பெற முடியும். இந்த ஐநூத்தி ஐம்பது வாக்குகள் முன்னூத்தி எட்டு பூத்துக்கு நாம போட்டோம்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் தளபதிக்காக வரும். இது யார் கையில் இருக்கிறது? பிஎல்ஏக்களின் கையில் இருக்கிறது. இருநூத்தி எழுபது குடும்பம், அது இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கையும் பெற வேண்டும். அவர்கள் பெற்றோருடைய வாக்குகள் ஒன்று இரண்டு பெற்றால் கூட நாம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற முடியும். கடந்த முறை நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பெற்ற வாக்குகள் எவ்வளவு தெரியுமா? தொண்ணூத்தி ஆறாயிரம் சொல்றாரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான் வாக்கு. இப்பொழுது சொல்லுங்கள், இந்த கணக்கை வைத்துக் கொண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்க முடியும் நம்மளால. கடந்த முறை கடந்த வரலாற்றிலும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளை தாண்டியவர்கள் யாரும் கிடையாது. தளபதியின் வெற்றி வாய்ப்பு எப்பொழுதும் உறுதி செய்யப்பட்டு விட்டது. தளபதி என்னும் மாமழை பெய்யவிருக்கிறது. அது உங்களுக்கு எனக்குன்னு தனித்தனியா பெய்யல, தமிழகம் முழுவதும் வறண்டு கிடக்கக்கூடிய, ஏங்கி கிடக்கக்கூடிய இந்த தமிழகம் முழுவதும் தளபதி என்னும் மாமழை பெய்யவிருக்கிறது. இந்த மாமழை பெய்யும் பொழுது நாம் நிலத்தை பதப்படுத்தி உழுது தயார்படுத்தி வைத்திருந்தால் தானே விவசாயம் செய்ய முடியும், அறுவடை செய்ய முடியும். இதனை தயார்படுத்தக்கூடிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது? பூத் லெவல் ஏஜென்ட்டுகளான உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் நிலத்தை தயார்படுத்தி வைத்தால் தான் மழை பெய்யும் பொழுது நீங்கள் அறுவடை செய்ய முடியும். இல்லாவிட்டால் மழை பெய்தும் பயன் இல்லாமல் போய்விடும். யோசித்து பாருங்கள், இந்த கொடூர ஆட்சி வேண்டுமா? இந்த திருட்டு ஆட்சி வேண்டுமா? அல்லது வளர்ச்சியின் ஆட்சி வேண்டுமா? வெற்றி தலைவர் வேண்டுமா? நம்முடைய வெற்றி தலைவர் வேண்டுமா என்று முடிவு செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். வாக்குச்சாவடி முகவர்கள் உங்களுடைய ஒவ்வொரு கையிலும் தான் இருக்கிறது. நீங்கள் பெற்றுத்தரக்கூடிய வாக்குகள், நீங்கள் பிஎல்ஏக்கள், பூத் லெவல் ஏஜென்ட், இந்த பிஎல்ஏக்கள் நினைத்தால் தான் எம்எல்ஏக்கள் உருவாகுவார்கள். இந்த எம்எல்ஏக்கள் உருவானால் தான், பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் உருவானால் தான் நம்முடைய சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பெற்று நம்முடைய வெற்றி தலைவர் ஜோசப் விஜய் எனும் நான் என்று அங்கே அந்த ஓங்காரம் சத்தம் தமிழகம் முழுவதும் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.